தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் நடித்த கில்லி திரைப்படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த திரைப்படத்தில் விஜய் அவர்களோட முகம் வந்து தெரியாத அளவுக்கு தான் பிரகாஷ் ராஜ் தேடிக்கிட்டு இருப்பார். அப்போ அங்கே இருக்க அந்த நகைச்சுவை நடிகர் வந்து அவன் வந்து பார்க்க நெருப்பு மாதிரி இருந்தான் சார் அப்படின்னு மாதிரி சொல்லுவார். ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரகாஷ் ராஜ் ஒரு மிகப்பெரிய ஆளாக இருந்தாலும் கூட தளபதி விஜய் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஏரியாவிலே வந்து அடிச்சுட்டு அவர் அந்த இடத்துல இருந்து போயிருப்பார். அதே மாதிரி தான் தற்போது நடந்திருக்கக்கூடிய இந்த கேரளா ஸ்டோரிங்கிற ஒரு திரைப்படம் வந்தது இல்லையா, அதற்கு ஒத்த ஆளுங்க, ஒரு ஒத்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா அரசு அனுமதியோட காவல்துறையை வச்சு படத்தை வெளியிடலாம்னு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் ஒத்த ஆள் மிரட்டி மொத்த அரசையும் பயமுறுத்தி அந்த படத்தையே வெளிவர விடாமல் பண்ணிட்டான், இதை எங்களால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க கதறி வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சுருக்காங்க கேரளா ஸ்டோரி திரைப்படத்துடைய தயாரிப்பாளரும் இயக்குனரும். இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எந்த வாயும் திறக்க முடியாமல் எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு இருக்காங்க திராவிட ஆதரவாளர்கள். காரணம் என்ன அப்படின்னா அந்த இயக்குனரே வந்து இது சம்மந்தமாக பல விஷயங்களை சொல்லிட்டாரு. அண்ட் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சீமான் அப்படிங்கிற அந்த ஒற்றை மனிதர் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த படம் குறித்து என்ன விஷயம் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேரளாவில் ஒரு 32,000 இந்து பெண்களை மதமாற்றம் செய்து தீவிரவாதிகளாய் மாற்றிய கதைக்களத்துடன் எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டோரி தான் இந்த கேரளா ஸ்டோரிங்கிற படம். இந்த படம் மே மாதம் 5ஆம் தேதி அப்போ வெளியாகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானில் வச்சுருந்தாங்க. படம் வெளியானதுலேருந்தே அதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பல இஸ்லாமிய அமைப்புகள், அரசியல் கட்சிகள்லாம் போராட்டம் நடத்திட்டு வந்தாங்க. தமிழகத்தில் வெளியிட்டால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்ட்டு ஏற்கனவே உளவுத்துறை வந்து எச்சரித்திருந்தது. அப்படி எச்சரித்திருந்தும் கூட தமிழக அரசு போலீஸ் பாதுகாப்போட இந்த படத்தை திரையிடுவதற்கு அனுமதி வச்சாங்க. இது தெரிந்த உடனே அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்ணார்னா, சென்னையில் இருக்க அந்த ஸ்கைவாக் மாலில் படத்தை வெளியிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நேராக இறங்கி இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தும் இந்த படத்தை திரையிடுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, தமிழக அரசு உடனடியாக இந்த படத்தை தடை செய்யணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நாங்களே இந்த படத்துக்கு டிக்கெட் வாங்கின்னு தேட்டருக்குள்ளே போவோம், ஒரு பயலையும் படம் பார்க்க விடாமல் கத்தி இடையூறு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பகிரங்கமான ஒரு எச்சரிக்கையை விட்டாருங்க. அதுக்கு அடுத்த நேரமே வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் உரிமைகள் எல்லாருமே சேர்ந்து இல்லைங்க இந்த படம் வந்து வெளியிடுறது இதோட நிறுத்திக்கலாம், இது நமக்கு தேவை கிடையாதுன்ட்டு நிறுத்திட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சவொடனே தயாரிப்பாளர் விபுல் அப்படிங்கிறவர் வந்து ஏஎன்ஐ செய்தி அப்படிங்கிற அந்த நிறுவனத்திற்கு ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு. அதில் சீமானை குறித்து அவர் பரபரப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் கேரளா ஸ்டோரி படத்துக்கு நிலவி வரும் எதிர்ப்புகளை குறித்து அவர் பேசும்போது, சீமான் என்கிற ஒரு தனி நபர் மாநில அரசையை மிரட்டி ஒட்டுமொத்த சட்ட ஒழுங்கையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கார். அதனால் இந்த படம் சுதந்திரமாக வெளியிட முடியாமல் சூழல் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தை சேர்ந்தவர்களிடம் இது குறித்து பேசிய போது, எங்களுக்கு படத்தை பார்க்க வேண்டும் என்று ஆர்வமாக உள்ளது, ஆனால் இங்கு பார்க்க முடியவில்லை என தெரிவிக்கின்றனர். இவனுக்கு மட்டும் தனியாக வந்து சங்கிகள் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க போல.
அதனால் வந்து அவர் வந்து அதை பதிவு பண்ணுறாராம். திமுக அரசு கண்டிப்பாக இதற்கு நடவடிக்கை எடுத்து தமிழகத்திலும் கேரளா ஸ்டோரி படம் பிரச்சனை இல்லாமல் வெளியாக வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும். இந்த படத்துக்கு தடை கோரி வந்து பார்த்திங்கன்னா மனு தாக்கல் செய்து சென்னை உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமும் தள்ளுபடி செஞ்சிருக்கு. கேரளா நீதிமன்றம் கூட இந்த படத்துக்கு வந்து தடை விதிக்கலை. நீதிமன்றங்களே உத்தரவிட்ட பிறகும் ஒருவர் மிரட்டி வருகிறார் அப்படின்னா ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் அவருக்கு முன்னால் தலை வணங்குகிறது. அவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கையும் எடுக்கவில்லை, திரையரங்குகளும் பாதுகாப்பும் வழங்கவில்லை என ரொம்பவும் வேதனையாக தெரிவிச்சிருக்காராம். இதுதான் தமிழக அரசியலின் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக தற்போது பார்க்கப்படுகிறது. எங்கேயோ இருக்கிற ஒரு நபர், வடநாட்டில் எங்கேயோ இருந்து இந்த படத்தை எடுத்து ஓட வச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த ஆளை இங்கே வந்தால் அது நடக்காது ராஜா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் மிரட்டிய இந்த பேச்சு வந்து பார்த்திங்கன்னா தற்போது இணையத்தில் மிக வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. வெறும் ஒற்றை ஆள் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் தள்ளுபடி பண்ணியிருந்தாலும் கூட, அதாவது வழக்கை வந்து பார்த்திங்கன்னா 3 முறை அனுபவித்து 5 முறை அனுப்பி பல முறைகள் அவங்க வந்து வாதிட்டும் கூட நீதிமன்றம் தள்ளுபடி செய்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னாலும் கூட, அரசு காவல்துறையை நிறுத்தி வச்சிருந்தாலும் கூட, ஒற்றை மனிதன் போட்ட ஒரே ஒரு போராட்டத்தில் மொத்த பேரையும் அலற விட்டுருக்கு அப்படின்னா இது வரலாற்றின் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக தான் பார்க்கப்படுது. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுருங்க.